ஒரு பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்த ஒரு பதினெட்டு பேர் ஹோட்டலில் தங்கியிருந்தாங்க. அங்கேருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. நிதிஷுங்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சடனாக ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் வந்திருக்கோம், எங்களுக்கு வந்து யாரையும் தெரியாது, நாங்கள் பிரச்சனையில் இருக்கோம்.
சரிங்க.
ஓப்பனாக சொன்னோன்னா குடிக்கக்கூட தண்ணி சாப்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை சொன்னப்போ
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னா கத்தார்ல தோகா நகரத்துல ஆஹ், நம்ம கத்தார் தமிழ் சங்கத்தோட அலுவலகத்துல இருக்கோம்.
ஒரு பன்னெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்த ஒரு பதினெட்டு பேர் ஹோட்டலில் தங்கியிருந்தாங்க. அங்கேருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. நிதிஷுங்கிறவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சடனாக ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் வந்திருக்கோம், எங்களுக்கு வந்து யாரையும் தெரியாது, நாங்கள் பிரச்சனையில் இருக்கோம்.
சரிங்க.
ஓப்பனாக சொன்னோன்னா குடிக்கக்கூட தண்ணி சாப்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை சொன்னப்போ நான் சொன்னேன், கவலையே படாதங்க. நான் எடுத்த உடனே சொன்னது நிதிஷ் தான், இந்த பக்கத்தில் தான் இருக்காங்க. சொன்ன வார்த்தை வந்து கவலைப்படாதங்க, சாப்பாடுக்கும் தண்ணிக்கும் நீங்கள் கவலையப்படாதங்க, நாங்கள் கத்தார் தமிழர் சங்கம், நம்ம தமிழ் மக்கள் இருக்காங்க, கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வோம் அப்படின்ட்டு நான் அவங்க ஃபோன் பண்ணி சொல்லி என்னால் எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ண முடியுமோ அவ்வளோ நேரத்தில் நான் அவங்களுக்கு போய் பார்த்து அவங்களோட குறையெல்லாம் கேட்டு முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கு பிறகு அடுத்ததை பற்றி பேசுவோன்னு அவங்களுக்கு சாப்பாடுக்கு வேண்டிய எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அவங்ககிட்ட பிரச்சனைகளை கேட்டோம். பிரச்சனை கே கேட்டப்ப அவங்க நிறைய பிரச்சனைகளை சொன்னாங்க.
சரிங்க.
அந்த பிரச்சனைகளை அவங்க மூலியமாக கேட்குறது தான் அதோட அது கரெக்டாக இருக்கணும்.
என் பேர் நிதிஷ். நான் கன்னியாகுமரி மாவட்டம் மண்டைக்காடு பகுதியை சேர்ந்தவன். அது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேலைவாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. திருநெல்வேலி மாவட்டம் விஜிலன்னு சொல்லி ஏஜெண்ட்டு. அவங்க வந்து ஒரு ரிலேஷனில் ஒருத்தவங்க கிட்ட சொல்லும்போது அவங்க மூலியமாக நாங்கள் வந்து அவரை போய் அப்ரோச் பண்ணோம். அப்போ அங்கே போகும்போது அவங்க சொன்ன விஷயம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஜாப் என்ன வேலைன்னா H R, assistant H R, time keeper, அப்படி ஒரு மூணு இதில் இருக்குது. உங்களோட பேசிக் ட்ரைனிங்கை பொறுத்து, உங்களோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்து உங்களுக்கு வந்து உங்களோட பேக்கப் கொடுப்பாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நேபாளில் உங்கள் ட்ரைனிங் சென்டர்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க.
நேபாளுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். நேபாள் போகிறதும் எங்களுக்கு அது எப்படி என்னென்னு தெரியல. அவர் தான் எல்லாமே ரெடி பண்ணார், விஜிலன்னு சொல்லி ஏஜெண்ட்டு.
சரிங்க.
அவர் மூலியமாக நாங்கள் மூவ் பண்ணோம். மூவ் பண்ணிட்டு நாங்கள் அப்புறம் நேபாள் போனோம். அங்கே போகும்போதே பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் மேனேஜ்மெண்ட்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அது ஒரு ஹோட்டலில் தான். அது ப்ராப்பராக அவங்களுக்கு ஒரு ஸ்பெல்லிங்கு எதுவுமே அவங்களுக்கு ப்ராப்பராக இல்லை. நாங்கள் அப்போ நினச்சோம், சரி ஒரு கம்பெனி நியூ ஸ்டார்ட் அப் கம்பெனின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு புதுசாக ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
சரிங்க.
அந்த புதுசான கம்பெனிக்காக இப்போ வந்து ரெக்யர்மெண்ட் எடுக்கிறாங்க. நமக்கு வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கம்பெனிக்கு ஆட்கள் வந்துட்டு இருப்பாங்க, அது எல்லாமே நம்ம ரெக்ரூட் பண்ணுறது நம்மளோட வேலை. அதுக்காக ஹெச்ஆர் அசிஸ்டன்ட் ஹெச்ஆர் டைம் கீப்பர்னு சொல்லி மூன்று பொசிஷனில் எடுக்கிறோன்னு சொன்னாங்க.
சரிங்க.
அப்படின்னு சொல்லி ஓகேன்னு சொல்லி நாங்களும் போயிட்டோம். அப்புறம் அவங்க கோச்சிங் எல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ப்ரொனவுன்சியேஷனாக இருக்கட்டும், அந்த ஒரு ஸ்பெல்லிங்காக இருக்கட்டும், ஒன்றுமே அவங்க ப்ரொஃபஷ்னல் ஒன்றுமே அவங்களுக்கு தெரியல.
ஒரு ப்ரொஃபஷனாக உங்களுக்கு தெரியல.
இருந்தாலும் சரி ஓகே, நம்ம அங்கே ஒன்றுமே கேட்க முடியாது. என்னென்னு கேட்டிங்கன்னா ஏதாச்சும் கேட்டால் டேரெக்டாக டெர்மினேட், you are direct terminate, இல்லைனா போய் அப்பாலஜி எழுதுங்க.
ஓ,
இதே மாதிரி நம்மளை ஒரு அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே அப்படியே வச்சுட்டு இருந்தாங்க.
ஒரு நெருக்கமான சூழ்நிலைக்குள்ளே உங்களை வச்சுட்டாங்க. நீங்கள் நேபாளில இருந்து அப்போ இங்கே எப்படி வந்தீங்க?
அப்படியே அந்த
அந்த ட்ரைனிங் முடிஞ்சது சொல்லு.
நேபாள் நேபாள் ஃபஸ்ட்டு நேபாளில் முடிஞ்சிச்சு. நேபாள் முடிஞ்சிச்சு. அவங்க வந்து அங்கே ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. சரி, நான் வந்து போனது டைம் கீப்பர்னு சொல்லியிருந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் என்னை வந்து அசிஸ்டன்ட் ஹெச்ஆராக ப்ரொமோட் பண்ணேன்னு சொல்லி ஒரு அப் ஒரு லெட்ரு கொடுத்தாங்க. அப்ரிசியேஷன் லெட்டர்லாம் கொடுத்து நீங்கள் அசிஸ்டன்ட் ஹெச்ஆர், நீங்கள் அசிஸ்டன்ட் ஹெச்ஆர் ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லிவிட்டு நீங்கள் அப்படியே போங்கன்னு சொல்லி உங்களுக்கு விசா வந்துடும், உங்களுக்கு பிஸ்னஸ் விசாவில் கூட்டிகிட்டு போகிறோம், உங்களுக்கு அங்கே போயிட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் எக்ஸிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு மீதி உள்ள எம்ப்ளாய்மெண்ட் விசா மூவ் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க. அப்போ நீங்கள் படித்ததை வச்சு தான் நீங்கள் வந்து இங்கே வாரோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நீங்கள் வந்திருக்கீங்க.
அதை
உங்களோட டிகிரி குவாலிஃபிகேஷன் வச்சு தான் வாரோம் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களை வந்து காமிச்சு கூட்டு வந்திருக்காங்க இல்லையா?
கண்டிப்பாக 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 அப்படியே தான் கூட்டிட்டு வந்துருந்தாங்க.
சரிங்க.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அங்கேருந்து நம்ம மூவ் ஆகி நாங்கள் அங்கேருந்து நேராக டெல்லி வர வச்சாங்க. ஏன்னா ரெண்டாவது போயாச்சுன்னா இமிக்ரேஷனில் என்ன ஏதுன்னு கேட்பாங்கன்னு சொல்லி அவங்க தான் ஏதோ சொல்லியிருந்தாங்க.
சரிங்க.
அதுக்காக பஸ்ஸு வழியாகவே எங்களை வந்து திரும்ப டெல்லி கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க.
சரிங்க.
டெல்லி வந்துட்டு அங்கேருந்து டேரெக்டாக கத்தார் வந்தோம். கத்தார் வரும்போது ஃபஸ்ட்டு நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு முன்னாடி ஒரு பேட்ச் வந்திருந்தாங்க.
சரிங்க.
அந்த பேட்ச் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த பேட்சுக்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே நடக்கிறது எதுவுமே அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி அவங்க எங்களுக்கு கால் பண்ணுறதும் இல்லை, ஒன்றுமே இல்லை. அவங்களே அதே மாதிரி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுட்டு இருந்திருக்காங்க.
சரிங்க.
நாங்கள் அதுக்கப்புறம் செகண்ட் இது என்ன பண்ணுறோம், நாங்களும் இங்கே வந்துட்டோம். கத்தார் என்ட்ரி ஆகிட்டோம். ஆசாத்துங்கிறவரை நாங்கள் அதுவரை பார்த்ததில்ல.
சரிங்க.
அப்போ நாங்கள் மீட் பண்ணுறோம். எங்களை பிக்கப் பண்ணுறதுக்கு ஆசாத்துங்கிறவர் வராரு.
சரிங்க.
நாங்கள் அவரை மீட் பண்ணுறோம். மீட் பண்ணிட்டு அவர் ஹோட்டல் ரூமுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க. உங்களுக்கு நாங்கள் ஒரு ரெண்டு நாள் கழிஞ்சிச்சு, மூணு நாள் தாண்டிடுச்சு. சாப்பாட்டுக்கு நாங்கள் அப்போ என்ன கேட்குறோன்னா, எங்களுக்கு சேல்ரி எப்படி சார், நாங்கள் வந்து நாலு நாள் ஆயிடுச்சு.
ஓ,
எங்கள் இல்லை, நீங்கள் வந்து இறங்கினோடனே உங்களுக்கு சேல்ரிலாம் கவுண்ட் ஆகிடுச்சு, ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
சரி.
நம்ம கம்பெனி நேம் ஃபஸ்ட்டு சொல்லவே மாட்டேன்னு சொன்னாங்க. ஃப்ளைவிங்ஸ்னு ஒரு கம்பெனின்னு சொன்னாங்க. துபாயில் ஃப்ளைவிங்ஸ் கம்பெனி இருக்குது. அதோட பிரான்ச் வந்து இங்கே கத்தார் நஜ்மாவில் அல் ஜீனா ஹெச்ஆர் மேனேஜ்மெண்ட் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க.
நாங்கள் அதை வச்சு என்ன பண்ணோன்னா, சரி ஓகே. அப்போ நாங்கள் ப்ரொஃபைல் செக் பண்ணும்போது ப்ரொஃபைல் என்ன ஆச்சுன்னா, அப்படி ஒரு இதே இல்லாத மாதிரி வந்துச்சு. கூகுள்லேயும் சரி, இடிகுலையும் சரி.
சரிங்க. இதை நீங்கள் இந்தியாவில் வச்சு நீங்கள் பார்த்துட்டீங்க இதெல்லாம் இல்லையா?
நாங்கள் இல்லை இல்லை இங்கே கத்தார் வந்த அப்புறம்.
இங்கே வந்ததுக்கப்புறம். ஆ சரி. இப்போ நீங்கள் நீங்கள் நாங்கள் வந்தோம்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சொல்கிறதுலேருந்து தெரியுது நீங்கள் ஒரு ஆளாக வரல, நிறைய பேர் வந்திருக்கீங்க அப்படின்ட்டு.
ஆமாம், நாங்கள் மொத்தம் பதினெட்டு பேர் வந்தோம் இந்தியாவிலேருந்து.
நீங்கள் எத்தனை பேர் வந்திருக்கீங்க இந்த மாதிரி இந்தியாவில இருந்துன்னா? நீங்கள் எல்லாருமே வேற வேற பகுதியில இருந்து வந்தீங்களா இல்லை எந்த?
ஆமாம், க கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த நாங்கள் மொத்தம் மூணு பேர்.
சரிங்க.
திருநெல்வேலி மீதி எல்லாருமே திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம்.
இப்போ இவ்வளோ தூரம் நீங்கள் போனதுக்கு நீங்கள் சொந்த செலவு போட்டு போனீங்களா, இல்லைன்னா அவங்க கிட்ட நீங்கள் காசை மொ- மொத்தமாக கட்டி எவ்வளோ பைசா கட்டி இல்லை அந்த மாதிரி பைசா நீங்கள் கொடுத்து அவங்க செலவழிச்சு வந்தீங்களா எப்படி?
இல் இல்லை இல்லை நாங்கள் ஃபஸ்ட்டு இங்கேருந்து போகும்போது ஏஜென்ட் வந்து மூணரை லட்ச ரூபாய் அந்த ஆசாதுன்னு ஒரு அக்கௌ நான் சொன்னேன்ல, இப்போ இங்கே வந்து பிக்கப் பண்ண வந்திருந்தாங்கன்னு, அந்த ஆசாந்துங்கிறவங்க அக்கௌண்ட்டில் நான் வந்து போட்டுட்டோம்.
ஆஹா. ஆ சரிங்க.
அந்த காசு வீட்டு தங்கச்சியோட கல்யாணத்துக்காக வச்சுருந்த காசை நாங்கள் அதில் டெபாசிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் சரி இது மூணு மாதத்துல, ஏன்னா ஆஃபர் லெட்டரில் என்ன போட்டிருந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா ஏழாயிரம் ஏழாயிரத்தி ஐநூறு ரியால் சேல்ரி, த்ரீ மந்த்ஸ் ஒர்க்கு, ஒன் மந்த் ஆஃபு.
சரிங்க. சரிங்க.
அந்த ஆஃபுக்கு வந்து thousand two hundred thousand three hundred something வந்து உங்களுக்கு பேக்கப்பு ஆஃபில் வந்து சேல்ரி.
அப்போ இங்கே உள்ள எண்ணெய் நிறுவனங்களில் உள்ள வேலை மாதிரி உங்களை கூட்டு வந்திருக்காங்க.
ஆமாம், அப்படியே தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க.
ஏன்னா அங்கே தான் இந்த மாதிரி ஆன் ஆஃப்னு சொல்லிட்டு பாதி நாள் வேலை பாதி நாள் லீவுங்கிற மாதிரி.
ஆமாம், ரொட்டேஷன் சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க.
சரிங்க. இது ஊரில் வச்சு நீங்கள் பணம் எதுவும் கொடுத்தீங்களா, இல்லைன்னா இங்கே வந்து கொடுத்தீங்களா, இல்லை எப்படி எப்படி உங்ககிட்ட பணங்கிறது எப்படி ஏமாற்றப்பட்டீங்க நீங்கள்?
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பணங்கிறது நாங்கள் ஊரில் வச்சு செட்டில் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் செட்டில் பண்ணிட்டு பாக்கி ஒரு லட்சம் ரூபாய் ஏர்போர்ட்டில் வந்து நே டெல்லியிலேருந்து ஏறுறதுக்கு முன்னாடி போட்டால் தான் உங்களுக்கு அங்கே போய் எல்லாமே ரெடி ஆகும்.
சரிங்க.
அங்கே போய் மொத்தமாக ப்ராப்பராக மூவ் பண்ணணுன்னா உங்களுக்கு இங்கேருந்து மொத்த காசும் கட்டணும்னு சொன்ன அப்புறம் எங்கள் அம்மா தான் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஆசாத்துங்கிற அக்கௌண்ட்டை கொடுத்து ஆசாத் மஞ்சுளா இந்த ரெண்டு அக்கௌண்ட்டுக்கு தான் மாறி மாறி காசு ஷேர் ஆனது.
ஓ, எல்லா ஆதாரமும் உங்ககிட்ட இருக்கு இப்போ.
ஆ எல்லா ஆதாரமே காசு அனுப்புனது முதல் எல்லா டீட்டெயில்ஸு பேங்க் டீட்டெயில்ஸு ஷேர் பண்ண எல்லாமே என்கிட்ட இருக்குது. மஞ்சுளா ஆசாத் இவங்க ரெண்டு பேரோட அக்கௌண்ட்டுக்கும் ஆசாதோட அக்கௌண்ட்டுக்கு என்னை பொறுத்தளவு என்னோட அக்கௌண்ட்லேருந்து நான் வந்து ஆசாத் அக்கௌண்ட்டுக்கு ரெண்டரை லட்சமும் அதுக்கப்புறம் மீதியை வந்து எல்லாம் மஞ்சுளா அக்கௌண்ட்டுக்கும் அமுச்சு விட்டுருந்தோம்.
சரிங்க. இப்போ நீங்கள் அனுப்புன மாதிரி தான் எல்லாருமே இந்த மாதிரி பிரித்து பிரித்து அனுப்பியிருக்காங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் எல்லாருமே.
சரிங்க.
இப்போ அந்த ஏஜென்ட்டுன்னு சொல்கிறவன் ஏஜென்ட் வர நாங்கள் வந்தோம். ஏஜென்ட்டுக்கு மேலே யார் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எல்லா காசுமே நாங்கள் அமுச்சு விட்டது ஆசாத்துக்கு. ஆசாத்துக்கு மேலே இருக்கிறது சுமன்னு சொல்லி, அவருக்கு இதுக்கு முன்னாடி நிறைய வழக்கு இருந்திருக்கு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் நம்பினது இந்த ஏஜெண்ட்டை.
சரிங்க. இந்த ஏஜென்ட் எப்படி உங்களுக்கு அறிமுகம் ஆறாங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அறிமுகம். உங்க ஒவ்வொருத்தருக்கும் எந்த எந்த வழியா உங்களுக்கு அறிமுகம் ஆறாங்க? இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் போட்டு அறிமுகம் ஆறாங்களா, இல்லைன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்ல செய்தியா வருதா, எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமா ஃப்ரெண்ட்ஸ் மூலமா வாட்ஸ்அப் குரூப்ல வருதா, எந்த மாதிரி இந்த மாதிரி வேலை இருக்குங்கிறது உங்களுக்கு எப்படி தெரிய வருது? இந்த மாதிரி ஏமாத்துறவங்க உங்களை எப்படி அணுகுறாங்க?
இல்லை, எங்கள் ரிலேஷன்லேயே அவங்க ஊர் தான், எங்கள் ரிலேஷன் மாமாவோட ஊர், அவங்க ஊர்லேயே இருக்கிறாங்க.
சரிங்க.
அப்போ அவன் ஊருக்காரங்க ஏமாற்ற மாட்டாங்க அந்த ஒரு நம்பிக்கையில் எங்ககிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் கொடுங்க, பிரச்சனை இல்லை, நல்ல வேலை, நல்ல சம்பளம், மூணு மாதம் ரொட்டேஷன் வேலை, நீங்கள் கொடுங்க, உங்களுக்கு நல்ல இடத்துல அவ நல்ல இதாக பண்ணி தருவாங்கன்னு சொல்லி அந்த ஒரு நம்பிக்கையினால், ஊரில் உள்ளவங்கன்னு உள்ள நம்பிக்கையினால் நான் கொடுத்தது.
அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இல்லை. ஆ. ஓ, சரிங்க. அப்போ இதில் என்ன தெரிய வருதுன்னா, உங்க சொந்தக்காரங்க மூலமா அவங்க வந்து உங்களுக்கு நம்பிக்கையானவங்களா மாறி உள்ள வராங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக செக்யூர் பண்ணி வச்சுட்டு எங்களுக்கு ரெண்டு மூணு நாளாக சாப்பாடு இல்லாமல் எங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அப்போ தான் எங்களுக்கு என்ன தெரிய வருதுன்னா, நான் என் ஊரில் என் தெரிவிக்கிறேன், என்னோட ஒரு அண்ணனுக்கு தெரிவிக்கும் போது என் அண்ணன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே அவங்களுக்கு தெரிஞ்ச அனுஃப்னு ஒருத்தங்களை கான்டாக்ட் பண்ணுறாங்க.
ம். சரிங்க.
அந்த அனுஃப்னு சொல்கிறவங்க அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு டேரெக்டாக தமிழ் சங்கம் சார் மணிபாரதி சாருக்கு டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி மணிபாரதி சார் வந்து எங்களுக்கு சாப்பாடு, ஃபுட்டு ஃபுட்டு அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஏன்னா ஒன்றுமே இல்லாமல் இருந்தோம், அதுவரை குடிக்க சாப்பிட ஒன்றுமே இல்லாமல் இருந்தோம்.
சரிங்க.
அதுக்கப்புறம் அவங்க வந்து கொடுத்துக்கிட்டு சரி எதுவானாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவையான எதுவானாலும் நடக்கும், பயராதீங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்க எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொஞ்சம் பாதுகாப்புக்குள்ளாடி கொண்டு வந்துட்டாங்க.
ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க.
கொண்டு வந்துட்டு மறு மறுநாள்ல இருந்து எங்களுக்கு அன்னைக்கு நைட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்துக்கிட்டு மறுநாள்ல இருந்து எங்களுக்கு சாப்பாடு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி இது வரைக்கும் எங்களை பார்த்துக்கிட்டு இது வரைக்கும் தேவையான எல்லாமே சாப்பாடாக இருக்கட்டும் தண்ணியாக இருக்கட்டும், எங்க இப்போ வீட்டுக்கு போகிறதுக்கு கூட எங்களுக்கு டிக்கெட்ஸ் அரேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும் எல்லாமே எங்களை ஒரு இடத்துக்குமே அலைய வைக்காம, ஏன்னா எங்களுக்கு என்ன ஏது ஒன்றுமே தெரியாது, எங்களை ஒரு இடத்துக்கும் அலைய வைக்காம வீட்டுக்கு போகும்போது கூட அவங்க அவங்க செலவில் இருந்து தானே இங்கே உள்ள வீட்டுக்கு என்னெல்லாம் தேவைப்படும் மிட்டாய், நம்ம இங்கே வெளிநாட்டுக்கு வந்துட்டு அந்த ஒரு இதுக்காக இங்கே இருந்த ஸ்வீட்ஸு, அதுக்கப்புறம் டே பேரிச்சம்பழம், ஆ இங்கே வந்திருந்தவங்க நாங்கள் கஷ்டப்பட்டிருந்த எல்லாருக்குமே ஸ்வீட்ஸு பேரிச்சம்பழம் எல்லாமே சார் வாங்கி கொடுத்து எல்லாருமே வீட்டுக்கு கொண்டு போங்க, அம்மாட்ட கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா சப்போர்ட்டுக்குமே சார் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு இப்போ வரைக்கும் கடைசி கட்டத்து வரைக்கும் எங்களுக்கு பார்த்துக்கிட்டது சார் தான்.
சிறப்பு, சிறப்பு. சரிங்க. சரிங்க. ம். ஆமா. இங்க சரி. வந்திருந்தவங்க எல்லாத்துக்கும். ஆ சரிங்க. சரிங்க. சிறப்பு, சிறப்பு, சிறப்புங்க. சிறப்புங்க.
ஒரு
இது இந்த இதுல இது மூலமா என்ன தெரிய வருதுன்னா, இனிமே வேலைக்கு வரும்போது ஒரு உறுதி இல்லாம யாரையும் நம்பி தெரியாம இந்த மாதிரி வந்து மா- மாட்டிக்க கூடாதுங்கிறது நீங்க சொல்றதுல நிறைய நீங்க வந்து இவங்களை முத நாள் இவங்க சொன்னாங்க எப்படி உங்களை மீட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க இவங்களை பார்த்து எத்தனை நாள் ஆச்சு, அது வரைக்கும் அவங்க எத்தனை நாள் தங்கியிருந்தாங்க, நீங்க அவங்களை எத்தனை நாள் பாதுகாத்துக்கிட்டீங்க, அஹ் எப்படி நீங்க வந்து அவங்களை ஊருக்கு அனுப்புறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை வந்து நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்க, அதை கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா?
ஓகே, அவங்க எனக்கு ஃபோன் பண்ணால் இப்போ ஒரு பன்னிரெண்டு நாள் இருக்கும்.
சரிங்க.
ஃபோன் பண்ண உடனே நான் போய் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டில் என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு அடுத்த நாள் அவங்க நிதிஷ் பின்ன அவங்க கம்பெனி கோஆர்டினேட்டர்னு சொல்கிறாங்களோ ஆசாத், அவர் ரெண்டு பேரையும் நான் எம்பசி கூப்பிட்டு போனேன்.
ஆமாங்க. சரிங்க.
ஏன்னா என்ன இருந்தாலும் எம்பசி தான் இது கூட வந்து கரஸ்பாண்டன்ட் பண்ணணும்.
நம்ம இந்தியன் எம்பசி கொண்டு போயிருக்கோம்.
இந்தியன் எம்பசி இந்தியன் எம்பசியில் போயிட்டு அங்கே லேபர் டிபார்ட்மெண்ட்டில் மீட் பண்ணோம்.
சரிங்க.
மீட் பண்ணோடனே ஆசாத்துங்கிறவர் வந்து யார் இவங்களை சீட் ட்ரீட் பண்ணாங்களோ சுமனுங்கிற ஆளுக்கு நேராக ஃபோன் பண்ணி கொடுத்தாப்புல. நானும் பேசினேன். அது மாதிரி இந்தியன் எம்பசிலேருந்து அவங்களும் பேசினாங்க.
சரிங்க. சரிங்க.
பேசினாங்கன்னா if you not paying the money you will go behind the பார்னு இந்தியன் எம்பசிலேருந்து அவங்க பண்ணாங்க. But he assure that he will give the money. But when he is gonna give money we don't know.
அந்த சுமன்கிறவங்க எந்த ஊருக்காரங்க, எந்த எந்த ஊர்ல இருந்து பேசுறாங்க tamil?
Suman வந்து கன்னியாகுமரி வடக்கன்குளம்.
ஓ!
அவங்களோட பாஸ்போர்ட் காப்பி எல்லாமே நம்ம டீட்டெயில்ஸ் இருக்குது, அவங்க எல்லாமே கொடுத்தாங்க.
சரிங்க. சரிங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுங்க?
அதையும் இந்தியன் எம்பசியில் கொடுத்துருந்தோம். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு வந்து ஊருக்கு அனுப்பணும்.
ஆஹா.
ஊருக்கு அனுப்பணும் அப்படின்னா ஏன்னா ஓவர் ஸ்டே பண்ணியாச்சுன்னா per day per day two hundred riyals pay பண்ணணும்.
ஆ நான் சரிங்க.
அப்போ இவங்க ஓவர் ஸ்டே ஆயாச்சு. அப்போ ஊருக்கு அனுப்பணும் அப்படின்னா இந்தியன் எம்பசிலேருந்து ஒரு லெட்டர் சிஐடிக்கு வாங்க கொடுக்கணும்.
சரிங்க. சரிங்க.
சிஐடிலேருந்து போயிட்டு அவங்க இவங்க ஊருக்கு அனுப்புறதுக்குள்ள டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்கள் இந்தியன் எம்பசியில் அடுத்த நாள் இதில் வந்து பதினெட்டு பேரில் ஆறு பேருக்கு விசா முடியாமல் இருந்தது, அதாவது எக்ஸ்பைரி ஆகாமல் இருந்தது, முப்பது நாள் ஆகாமல் இருந்தது.
ஓ! சரிங்க. சரி.
ஸோ ஃபஸ்ட்டில் வந்து அவங்கள அனுப்பிச்சிருவோம், ஏன்னா அனுப்பிச்சாச்சுன்னா ஆகாது, அப்போ அந்த பெனால்ட்டி அவங்களுக்கு வராது அப்படின்ட்டு ஃபஸ்ட்டில் அந்த ஆறு பேர் அனுப்பிச்சாச்சு.
ஓவர் ஸ்டே ஆகாது. ஆ சரிங்க. சரிங்க.
மீதம் பன்னெண்டு பேர். இந்த பன்னெண்டு பேருக்குள்ள பேப்பர்ஸ் எல்லாம் நம்ம எம்பசிலேருந்து ரெடியாகி ஒரு நாள் வந்து சிஐடி நம்ம டிபோர்டேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு போனோம்.
சரி.
அவங்க சொல்லிட்டாங்க இங்கே கிடையாது, ஏர்போர்ட் எமிக்ரேஷன் போங்க அப்படின்னாங்க.
சரிங்க.
இவங்களை கூட்டிகிட்டு பன்னெண்டு பேரையும் கூட்டிகிட்டு ஏர்போர்ட் எமிக்ரேஷன் போனப்போ அவங்க சொன்னாங்க, நேராக போகிற அன்னைக்கு எக்ஸிட் வந்து அவங்களுக்கு வந்து பிளாக், நீங்கள் பே பெனால்ட்டி பே பண்ணால் பிளாக் ஆகாது, பெனால்ட்டி பே பண்ணலை அப்படின்னா பிளாக் ஆகும், எக்ஸிட் பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்க.
அதையும் நாங்கள் ஏர்போர்ட்டில் என்கொயர் பண்ணிவிட்டு அந்த இதே டைமில் இவங்களுக்கு டிக்கெட்டு டிக்கெட் ஒரு டிக்கெட்டு ரெண்டு டிக்கெட் நம்ம மேனேஜ் பண்ணலாம், பன்னெண்டு பேருக்கு டிக்கெட் கொடுக்கணும்னு நம்ம சென்னையில் வந்து என்ஆர்டி டிபார்ட்மெண்ட்னு இருக்குது,
ம். ஆமாங்க. என்ஆர்டிங்கிறது வெளிநாடு வாழ் தமிழர்கள் நல சங்கம் இல்லையா?
நல சங்கம், அயலக
ஆ சரிங்க. அயலக தமிழர்கள் நான் ரெசிடென்ட் தமிழ்ஸ்.
ம் ஆமாம், அந்த டிபார்ட்மெண்ட்டில் திரு அரசாங்கத்தோட அமைப்பு, அதில் வந்து திரு கிருஷ்ணமூர்த்திங்கிறவங்க தான் கமிஷனர் இருக்காங்க.
ஓகே. இது அரசாங்கத்தோட சேர்ந்த ஒரு அமைப்பு. சரிங்க. சரிங்க.
அவங்கள கூப்பிட்டு நான் பேசினேன். நான் பேசும்போது அவங்க வந்து டெல்லியில் அஃபிஷியலாக இருந்தாங்க. உடனே அவங்க மெசேஜும் போட்டேன். உடனே அவங்க நீங்கள் சென்னையில் இந்த மாதிரி வேறு திரு மிஸ்டர் அசோக்னு ஒரு ஆள் இருக்காங்க, நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணுங்கன்னாங்க.
சரிங்க.
திருப்பி அவங்கள கான்டாக்ட் பண்ணி இவங்களோட பிரச்சனை சொன்னப்போ என்ன வேணாலும் செய்கிறோம், நீங்கள் ஒரு லெட்டர் வந்து மெயில் வந்து எம்பசிலேருந்து அனுப்புங்க, we will do அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்க.
உடனே எம்பசியில் போய் சொல்லி எம்பசிலேருந்து அந்த என்ஆர்டி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சோம், இந்த மாதிரி இவ்வளோ பேர் இருந்திருக்காங்க, இவங்களுக்கு நீங்கள் டிக்கெட்டை இது பண்ணணும் அப்படின்ட்டு.
சரிங்க.
அவங்க சொன்னாங்க ஓகே சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து டிக்கெட் வந்து இன்றைக்கி நைட்டு ரெண்டு நைட்டில் டூ ஓ கிளாக் இண்டிகோவில் ஊருக்கு போகிறாங்க.
வெற்றிகரமா ஊருக்கு பத்திரமா அனுப்பி வைக்க போறீங்க.
வெற்றிகரம் இல்லை, மனச மன உளைச்சலோட தான்.
இந்த ஒரு உளைச்சலோட.
ஏன் தெரியுமா, வீட்டிலேருந்து வரும்போது ஒவ்வொருவரும் நான் என் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், ஒரு ஒரு கனவோடு வந்திருப்பாங்க.
கண்டிப்பா.
ஏன்னா எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா பேங்க்ல இருந்த பைசா எடுத்து மூன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் கொடுக்கல, ஒன்று வட்டிக்கு வாங்கியிருக்கணும், அல்லது நகை அடகு வச்சிருக்கணும், அல்லது இடங்களை விற்றுருக்கணும், ஏதாவது ஒரு பண்ணிவிட்டு நம்ம பையன் ஊருக்கு வெளிநாடு போயிட்டான், அவங்க நீ நமக்கு அந்த கஷ்டங்கள் தீர்ந்து போச்சுங்கிற ஒரு கனவுகளோட பெற்ற அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாம் இருப்பாங்க.
ஆமா.
இப்போ அதெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் திருப்பி ஊருக்கு சேஃபாக போகிறாங்க. பட் அது வந்து எனக்கு வந்து கனத்தை இதயத்தோடு தான் போகிறாங்கங்கிறது வந்து
இருந்தாலுங்க ஐயா, நம்ம தமிழ் சங்கத்தோட உங்களோட ஒரு சீரிய முயற்சியில இவங்க வந்து வேற ஏதாவது ஒரு இப்போ வெளிநாட்டுக்கு வந்துட்டோம், இந்த மாதிரி ஒரு வேலை இல்லாத பட்சத்துல யாருக்குமே அஹ், மனதளவுல ஒரு பலகீனமாகி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்படியும் இவங்க வந்து ஒரு மனதிடத்தோட இருந்ததுனாலையும், அது மட்டும் இல்லாம உங்களுடைய இத்தனை ஒரு, ஒரு வெளிநாட்டுல வந்து இவ்வளவு பெரிய உதவி கிடைக்கிறது வந்து அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. தமிழ் சங்கத்தில இருந்து நீங்க நம்மளோட உறுப்பினர்களா இருக்கட்டும், நம்ம நிர்வாகிகளா இருக்கட்டும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல வேலை பார்க்கறவங்க, தங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னு ஒவ்வொருத்தரும் இந்த ஒவ்வொருத்தரோட கைகளை கோர்த்து இவ்வளவு தூரம் பெருசா சாதிச்சிருக்க முடியுதுன்னா, நம்மளோட உறுப்பினர்களுக்கு இந்த இது மூலமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக உறுப்பினர்களுக்கும் சொல்கிறேன். இதில் ஒன்று சொல்லணும், நான் இவங்களுக்கு சாப்பாடுன்னு சொன்னப்போ நான் சில பேர் அப்ரோச் பண்ணேன். அதில் மிஸ்டர் முகமது ஈசா அவங்ககிட்ட நான் சொன்னேன் இந்த மாதிரி அவங்க வந்து தமிழ் சங்கத்தில் வந்து மெம்பர் தான் இருக்காங்க.
சரிங்க. சரிங்க.
அவங்ககிட்ட சொன்னப்போ நம்ம மக்களுக்கு சாப்பாடுக்கு கவலைப்படாதாங்க, நானாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி மத்தியானத்து வரைக்கும் அவங்க வந்து சாப்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க.
சரி.
இந்த அவசரத்தில் வசந்த பவன் தான் அவங்க ஹோட்டல். இந்த அவசரத்தில் அவருக்கு நான் வந்து கத்தார் தமிழ் சங்கம் மூலியமாகவும் மணிபாரதிங்கிற தனிப்பட்ட முறையிலும் நான் அவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ம் அந்த பெரிய மனசுக்கு ஆண்டவன் நல்லதே செய்யட்டும்னு வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பாங்க. கண்டிப்பா.